Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். உலக பணக்கார நாடுகளின் பட்டியலிலும் ஆசியாவின் ஒரு வளமான நாடாகவும் இந்தியா வளர்ந்து கொண்டே வருகிறது. ஆனால் ஆசியாவிலேயே பணக்கார கிராமம் நமது இந்தியாவில்தான் இருக்கிறது என்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? ஆசியாவிலேயே பணக்கார கிராமம் நமது இந்தியாவில்தான் இருக்கிறது. பொதுவாக கிராமம் என்றவுடன் சேரும் சகதியுமாக சாலைகள், மாட்டு வண்டிகள், மின்சாரம் இல்லாத வீடுகள், நிலத்தில் வேலை செய்யும் விவசாயிகள் ஆகியவைதான் நம் நினைவுக்கு வரும். ஆனால் பல்வேறு நாடுகளில் மிகவும் முன்னேறிய கிராமங்களும் இருக்கின்றன. அந்த வகையில் ஆசியாவிலேயே மிகவும் பணக்கார கிராமம் ஒன்று இருக்கிறது. அந்த கிராமம் சீனாவிலோ அல்லது ஜப்பானிலோ தென்கொரியாவிலோ கிடையாது, நம் இந்தியாவில்தான் உள்ளது. இந்தியாவைச் சேர்ந்த பூஜ் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கிராமத்தை பார்த்தால் கிராமங்கள் குறித்த நம் எண்ணங்களே மாறிவிடும். மாதாப்பூர் என அறியப்படும் அந்த கிராமம்தான் ஆசியாவிலேயே மிக பணக்கார கிராமமாகும். குஜராத் மாநிலத்தின் பூஜ் பகுதிக்கு உட்பட்ட அந்த கிராமத்தை பற்றிய சில உண்மைகளை உரைப்பதில் உவகை பூக்கிறது மௌனத்தின் சப்தங்கள். இந்த கிராமத்தில் முப்பத்து இரண்டாயிரம் மக்கள் வசிக்கிறார்கள். இவர்கள் சுமார் ஏழாயிரம் கோடி மதிப்பிற்கு மொத்தமாக பிக்சட் டெபாசிட் வைத்திருக்கிறார்கள். ஏனெனில் இந்த கிராமத்தைச் சேர்ந்த பலரும் வெளிநாடு வாழ் இந்தியர்களாக இருப்பதால் தான் இவர்களது செல்வ வளம் நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது என்று கணக்கிடப்பட்டுள்ளது. இங்கே வரக்கூடிய அறுபத்தைந்து சதவிகித பணம் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் மூலம் வங்கிகள் வழியாக டெபாசிட் செய்யப்படுகிறது. மாதாப்பூரை பொறுத்தவரை சுமார் இருபதாயிரம் வீடுகள் உள்ளன. பெரும்பாலும் பட்டேல் சமூகத்தைச் சேர்ந்தவர்களே இங்கு வசித்து வருகிறார்கள். அனைத்து பொது மற்றும் தனியார் நிறுவன வங்கிகளும் இங்கே செயல்படுவதுதான் மிகவும் ஆச்சரியமான ஒரு செய்தியாகும். கிட்டத்தட்ட பதினேழு வங்கிகள் இங்கே தங்களுடைய கிளைகளை நிறுவி வங்கி செயல்பாடுகளை மேற்கொண்டுள்ளன. அது மட்டுமன்றி மேலும் பல்வேறு வங்கிகளும் இங்கே தங்களது கிளைகளை திறப்பதற்கு மிகவும் ஆர்வமாக உள்ளன. ஏனெனில் வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய பண பரிமாற்றம் என்பது இந்த கிராமத்தில் மிக அதிகமாக உள்ளது. இந்த கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் பெரும்பாலும் ஆப்பிரிக்க நாடுகளின் கட்டுமான தொழிலில் ஈடுபட்டிருக்கும் நபர்களாவர். சிலர் America, Britain, Canada, Australia, New Zealand ஆகிய நாடுகளில் வசிக்கின்றனர். இங்கே தண்ணீர், சாலை வசதி மற்றும் பங்களாக்கள், பள்ளிகள், ஏரிகள், கோவில்கள் என அனைத்தும் மிக வளமையாக உள்ளதாக அங்கே செயல்படும் ஒரு வங்கியின் மேலாளர் குறிப்பிடுகிறார். மொத்தமுள்ள இருபதாயிரம் வீடுகளில் சுமார் பனிரெண்டாயிரம் வீடுகளில் உள்ளோர் வெளிநாடுகளில் வசிப்பவர்களாக இருப்பதே இந்த செல்வச் செழிப்பிற்கு முக்கிய காரணமாகும்.
லண்டனில் மாதாப்பூர் சங்கம் என்ற ஒன்றை நிறுவி தங்கள் கிராமத்தின் புகழை வெளி உலகிற்கு எடுத்துக்காட்டி வருகிறார்களாம் அந்த கிராமத்தை பூர்வீகமாக கொண்ட பலர். குஜராத்தில் பெரும்பாலும் மக்கள் சொந்த தொழில் செய்வதிலேயே கவனம் செலுத்துகிறார்கள். நாட்டின் மிகப்பெரிய தொழில் அதிபர்களான அம்பானி மற்றும் அதானி ஆகியோர் குஜராத்தை சேர்ந்தவர்கள்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு இந்த கிராமத்தில் வெறும் பதினேழாயிரம் பேர்தான் இருந்தனர். ஆனால் கடந்த பதிமூன்று வருடத்தில் மக்கள் தொகை இங்கு ஏறத்தாழ இரண்டு மடங்கு ஆகிவிட்டது என்பது ஆச்சரியப்பட வேண்டிய ஒரு செய்தியாகும். இந்த கிராமத்தின் பஞ்சாயத்து தலைவர் பாருல் பென் அவர்கள், இம்மக்கள் தாங்கள் சம்பாதிக்கும் பணத்தை அவர்கள் தங்கியிருக்கும் நாடுகளில் சேமிக்காமல் தங்களது சொந்த ஊரின் மேலுள்ள பாசத்தாலும் பிணைப்பாலும் அக்கறையாலும் இந்த ஊர் கிராம வங்கிகள்தான் சேமித்து வருகிறார்கள் என்று அறிவித்திருக்கிறார். குஜராத்தின் பூஜ் மாவட்டத்தின் கடைக்கோடி எல்லைப் பகுதியில் அமைந்துள்ள இக்கிராமத்தில் அரசு மற்றும் தனியார் வங்கிகளான ஹெச்டிஎஃப்சி வங்கி, எஸ்பிஐ, பஞ்சாப் நேஷனல் வங்கி, ஆக்சிஸ் வங்கி, ஐசிஐசிஐ வங்கி மற்றும் யூனியன் வங்கி உள்ளிட்ட பதினேழு வங்கிகள் இருக்கின்றன. இந்த கிராமத்தில் சராசரி தனிநபர் வைப்புத்தொகை ரூபாய் பதினைந்து லட்சம் என்று கூறப்படுகிறது. குஜராத் என்றாலே அதற்கு தொழில் மாநிலம் என்ற மற்றொரு சிறப்பு பெயர் உண்டு. உலகின் தலை சிறந்த தொழில் அதிபர்களையும் அரசியல்வாதிகளையும் உருவாக்கிய பெருமை குஜராத்திற்கு உண்டு. உலகின் நம்பர் ஒன் கோடீஸ்வரர் அம்பானி, அதானி ஆகியோர் இந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள்தான். அதே போன்று சுதந்திர போராட்டத்துக்கு தலைமை தாங்கிய மகாத்மா காந்தி, சர்தார் வல்லபாய் பட்டேல், அரசியல்வாதிகளான பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோரும் இந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள்தான். இந்தியாவிற்கு என்ன ஒரு அற்புதமான அங்கீகாரம் என்பதை நினைக்கும் போது உண்மையிலேயே மனதிற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்திய நாடு என் நாடு, இந்தியன் என்பது என் பேரு என்று மீண்டும் ஒரு முறை கூறத் தோன்றுகிறது என்று கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.